தருமபுரி மாவட்டத்தில் திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் பி பழனியப்பன் அவருடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு அரசியல் வளர்ச்சியில கேவலமான வேலையை செஞ்சு முன்னேறிக்கிட்டு இருக்கிற கட்சி எதுன்னா தவெக, தமிழக வெற்றி கழகம் கட்சி இல்லையா? ஏன் அப்படின்னா 2021 எடுக்கப்பட்ட புகைப்படம் சுதாகர்னு ஒரு பொறுக்கி நாய் சமீபத்தில் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பு 16 வயது மாணவிக்கு வந்து பள்ளி மாணவிக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுத்துருக்கிறான். அவன் போக்ஸில் கைது செய்யப்படுறான். கைது செஞ்ச உடனே வந்து தவெக நிர்வாகி கைது அப்படின்னு செய்திகள்லாம் வருது. உடனே சில குரூப்புங்கெல்லாம் என்ன பண்றானுங்க, இவன் ஃபேஸ்புக்கில் எடுத்து தவெகவில், அதாவது 2021 எடுக்கப்பட்ட புகைப்படத்தை வச்சு மாவட்ட செயலாளர் பழனியப்பன் இருக்கார் இல்லையா, அவரு கூட இந்த சுதாகர் பொறுக்கி நாய் சுதாகர் போட்டோ எடுத்திருக்கான். இந்த போட்டோ எடுத்தது நாங்கள் தான், செய்தியாளர் ரிப்போர்ட்டர் நாங்கள் தான் எடுக்கிறோம். 2020 21 பார்த்தீங்கன்னா அவன் அப்டேட் அப்போ தான் பண்ணுறான் 2021. ஆனால் அப்பவே பார்த்தீங்கன்னா நாங்கள் அவர் பொறுப்புக்கு வராரு, திமுக மாவட்ட செயலராக பொறுப்புக்கு வராப்புல, திமுக இணைஞ்சு பொறுப்புக்கு வராரு. அந்த அப்பயெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கிறதா அந்த நாய் பொறுக்கி நாய் வருது. அப்போயெல்லாம் ஃபோட்டோ நாங்கள் எடுத்திருக்கிறோம். அவங்க அப்பா பேர் குப்பன், கடத்தூர்ல மளிகை கடை வச்சிருக்கான், வேணா கேட்டு பாருங்க. இவன் காலகாலமா விஜய் கட்சியில தான் இருக்கான். ஒரு மரியாதை நிமித்தமா போய் மாவட்ட செயலர் சந்திக்கிறாங்க. இங்க யாரா இருந்தாலுமே, எந்த பாமகவில் இருந்தாலும் சரி, பிஜேபி இருந்தாலும் சரி, நாம் தமிழ் கட்சியா இருந்தாலும் சரி, விசிகா கட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக கட்சியா இருந்தாலும் மாவட்டத்தில் யாராவது பொறுப்புக்கு வந்துட்டாங்கன்னா எல்லா கட்சியிலும் சமரசம் பேசுறதுக்காகவோ இல்லை வாழ்த்து சொல்றதுக்காகவோ போய் வந்து ஒரு சால்வு போட்டு மரியாதை செலுத்துவாங்க. இந்த வேலையை தான் இந்த நாய் பண்ணியிருக்குது. அதனால யார் என்னன்னு அட்ரஸ் கேட்காம எல்லாரும் வந்தாங்க வாழ்த்து தெரிவிச்சாங்கன்னா வணக்கம் வச்சுட்டு போறது தான் பெருந்தன்மை, தலைவருக்கான அங்கீகாரம் அதுதான். விஜயே இருந்தாலும் அப்படிதான் முன்னாப்புல. அப்போ அந்த போட்டோ வச்சுக்கிட்டு பழனியப்பன் கூட இருக்கான் அந்த நாய், இதனால வந்து திமுக காரன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கி கடைசியில் அந்த தொந்தி டிவின்னு ஒன்று இருக்கு. விஜய் வந்து என்ன செஞ்சாப்புலன்னு தெரியல உங்க கட்சிக்காரரு. அதனால வந்து இவர் வந்து தவெக கிடையாது, இவர் வந்து வேற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு சித்தரிப்பான ஒரு கட்டுக்கதையை அவுத்து விட்டு ஒரு செய்தியை பரப்பிச்சு பொய் செய்தியை. இதெல்லாம் ஒன்று புரிஞ்சுக்குங்க. அதாவது பாதிக்கப்பட்டது ஒரு மாணவி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு கல்லூரி மாணவி பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி தமிழ்நாடு முழுசும் பயங்கரமான போராட்டம் பண்ணாங்க. இங்கே தவெக கட்சியில பொறுப்புல இருக்கிற ஒரு சுதாகர் அந்த பொறுக்கின் நாய் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறான். இவன் பண்ண திமுக காரன் இல்லை, பிஜேபி காரன் இல்லை, அதிமுக காரன் இல்லை, டிஎம்கே காரன் ஒரு கதையை நீங்க எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்களே. உங்க கூட பிறந்த தங்கச்சியா இருந்தா, உங்க ஊர் பொண்ணா இருந்தா, உங்க சாதி பொண்ணா இருந்தா நீங்க அப்படி விவாதம் பண்ணுவீங்களா? ஏங்க இந்த துண்டெல்லாம் போட்டிருக்கான்ல, துண்டு போட்டிருக்கான்ல, இந்த பொறுக்கின யாருங்க? உண்மையிலே உங்களுக்கு கோவம் வரும், ரோசம் வந்தா இவன் எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சொல்லுங்க? ஏழ்மையிலிருந்து படிச்சு முன்னேறுவதற்கான ஒரு பாதையை தேடி போற ஒரு படிக்கின்ற பள்ளி மாணவிக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தலை கொடுத்துருக்க அந்த பொறுக்கின் நாய் புறம்போக்கு எந்த மானங்கட்ட கட்சி கூடிய போட்டிருக்கான் அதுல துண்டு? எந்த கட்சி கூடிய போட்டிருக்கான்? அப்ப இவன் யாரு? இவன் இப்ப கரண்ட்ல இருக்கிறவன் எந்த பொறுக்கி நாய்க்கு கூட சேர்ந்து இந்த சுவர் விளம்பரம் பண்ணியிருக்கான்? தலைவரா நான் தவெக கேட்கல, ஏன்னா அவர் தான் தவெக கிடையாது இல்ல, இது எந்த மானங்கட்ட கட்சின்னு தெரியலையே. தாவேக்காவது ஐயோ, தவெக கட்சா? சரி சாரி சாரி சாரி, ஏன்னா தெரியல, எனக்கு கட்சியோட கலர் கொடி தெரியல தலைவரே, தவெக நான் தெரியும். ஏன்னா நீங்கள் தவெக இல்லைன்ட்டீங்க, எந்த மானகட்ட கட்சி கொடின்னு தெரியல, கழுத்தில் போட்டிருக்கான். ஏன்னா 2021 2020 எடுக்கப்பட்ட செய்தியாளர்கள் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை வைத்து நீங்கள் வந்து விளம்பரம் தேடுறதுக்காகவும் நாம் தமிழர் கட்சி ஸ்டைல்லையும் பிஜேபி ஸ்டைல்லையும் ஏடிஎம்கே ஸ்டைல்லையும் பண்ணுற ஆட்கள் நீங்கள். இன்னைக்கு வந்து இவன் பண்ணானா அவன் பண்ணானான்னு சொல்லி போட்டி போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் எப்படா நீ வந்து பாதிக்கப்படுற பொண்ணுங்களுக்கு வந்து நீங்கள் நீதியை வாங்கி கொடுப்பீங்க? மார்ச் 8 இது பெண்களுக்கு வந்து விழிப்புணர்வு நோட்டீஸ் கொடுக்க போகிறோம், பிரச்சாரம் பண்ண போகிறோம்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் அந்த மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து நான் ஒன்று கேட்குறேன், இங்கே பெண்கள் வந்து ஏன்னா விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்களா? விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்களா? உங்கள் கட்சியில் பல்வேறான இளைஞர்கள் பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்குறான். உங்கள் கட்சி மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலையும் இதே தான். தவெக கட்சியில் இருக்கிறவன் பாலியல் தொந்தரவு கொடுக்குறான், தவெக கட்சியில் இருக்கிறவன் கஞ்சா வியாபாரம் பண்ணுறான், தவெக கட்சியில் இருக்கிறவன் சந்து கடை வச்சிருக்கிறான். நாங்கள் இனிமேல் ரிலீஸ் பண்ணுறோம், நாங்களுமே செய்தியை வெளியிட்டு தான் கரெக்டாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறான். அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியாது. எல்லா கட்சியிலும் இந்த வேலை நடக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பள்ளி மாணவி, இந்த மாணவிக்காக நீங்கள் குரல் கொடுக்கணுமா இல்லையா? இந்த பொண்ணு யாராக இருக்கும், எப்படியா இருக்கும், சே பாவம் அப்போ அவங்களுக்காக பண்ணலான்ட்டு அப்படியே திசை திருப்பி விட்டீங்களே. இந்த தொந்தி டிவின்னு ஒரு சேனலு, அந்த டிவி வந்து விஜய் என்ன செஞ்சான்னு தெரியல, எல்லாம் அப்படியே மாறி கதையை உல்டாவை மாற்றி விட்டாங்க. மார்ச் 8ன்றது பெண்களுக்கான ஒரு புனிதமான நாள். அந்த புனிதமான நாளில் பெண்களை வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க, ஃப்ளைட் ஓட்டுறாங்க, ரயில் ஓட்டுறாங்க, அது மட்டும் இல்லாமல் பஸ் ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க. எவ்வளோ பெண்கள் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் இயங்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பெண்களை வந்து முன்னிறுத்தி சொல்லி இந்த மாதிரி பெண்கள்லாம் வாழ்க்கையில முன்னேறி இப்படி இல்லை ஒரு பாதையை உருவாக்கி இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பெரியார் தான் காரணம் ஏதாவது உங்களால் சொல்ல முடியுமா? விஜயால பெரியார் தான் சொல்ல முடியுமா உங்களால? யார் வந்து இது பண்ண வடநாட்டில் வட மாநிலங்களில் எத்தனை பெண்கள் வந்து இப்படிலாம் முன்னேறிட்டு இருக்கிறாங்க? தமிழ்நாடு தான் வந்து பெண்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு கொடுத்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உயர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒன்று ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்குலாம் கண்டிப்பாக எரியும், என்னடா நம்ம கட்சியே தலைவரை பற்றி இவங்களாம் ரொம்ப இதாக பேசுகிறானேன்ட்டு. நீங்கள் வட மாநிலத்துக்கு ஒரு டைம் போய் பாருங்களேன், அப்போ தான் உங்களுக்குலாம் புரிய வரும், தெரிய வரும். உண்மையிலேயே வந்து தவெக கட்சி சொல்லும் போது உங்களுக்குலாம் எரிச்சல் ஊட்டி கீழே வந்து கமெண்ட்ஸில் பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்க. உங்கள் தங்கச்சி, உங்கள் அண்ணன், உங்கள் அண்ணனோட பொண்ணு, உங்கள் மாமா பொண்ணு, உங்கள் தங்கச்சி, இல்லை பக்கத்து வீட்டில் பொண்ணு, உங்கள் சாதி பொண்ணாக இருந்தால் நீங்கள் உண்மையிலேயே இந்த கட்சிக்காரன் தான் ரேப் பண்ணா, இந்த கட்சிக்காரன் தான் போக்சோ வழக்கில் கைதானா அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிப்பீங்களான்னு தெரியாது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்காம இவன் அந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லி திசை திருப்பி தருமபுரி திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பனுடைய போட்டோ வச்சு இவன் திமுக காரன் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கி அப்படி திசை திருப்பி அரசியல் விளையாட்டா விளையாடுறீங்க பார்த்தீங்களா? உண்மையிலே தவெக கட்சி சூப்பராக வளர்ந்துக்கிட்டு இருக்குடா, சூப்பர். இப்படிதான் வளரணும். விஜய் வந்து சினிமாவில் மட்டும் தான் நடிக்கிறாரு அப்படின்றதெல்லாம் கிடையாது. ரயிலாவே விஜயை பின்தொடர்கிற தொண்டர்களும் எல்லாருமே கட்சி பொறுப்பாளர் எல்லாமே நல்லா நடிக்கிறாங்கன்றதுல இந்த போஸ்ட்லாம் நம்மளுக்கு காட்டுது, உணர்த்துது. பெண்களே தயவு செய்து உங்களுக்கு வந்து விஜய் வந்து ஒரு நடிகராக நினச்சிக்கங்க. அவர் கடவுளாக கிடையாது, அப்பாவோ கிடையாது, அம்மாவோ கிடையாது, அண்ணனா கிடையாது. அவங்க அவங்க பொழப்பை பார்த்து முன்னேறி தன்னுடைய பொருளாதாரத்தை தக்க வச்சுக்கணுன்றதுக்காக தான் அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு ஏதோ அரசியலில் வந்து ஒரு பவரை வந்து வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க.
தயவு செய்து நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். உங்கள் களத்தில் நீங்கள் தான் போராட முடியும். நீங்கள் பாதிக்கப்படுற பொண்ணுக்கு நீங்கள் களத்தில் இறங்கி உண்மையான குரல் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. இவனை மாதிரி தவெக கட்சியில் இருந்துக்கிட்டு கொடி போட்டுக்கிட்டு இன்னைக்கு தவெக கட்சி இல்லைன்னு சொல்லி மாத்துறாங்கன்னா, இவங்களாம் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இவங்களாம் எதையெல்லாம் மாற்றுவான்னு யோசிச்சுக்கங்க. 2021 எடுக்கப்பட்ட புகைப்படம், செய்தியாளர்கள் நாங்கள் தான் எடுத்தோம் அந்த புகைப்படத்தை. இந்த பொறுக்கி நாயை நாங்கள் தான் எடுத்தோம். அது வந்து மரியாதை செலுத்துக்காக வந்தது. உண்மையிலே தருமபுரி மாவட்டத்தில் திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பனுடைய புகைப்படத்தை வச்சுக்கிட்டு தவெக கட்சி செமையாக அரசியல் பண்ணி கேவலமான ஒரு வளர்ச்சியை தொட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது இதுல இருந்து தெரியுது. நடிகராக பாருங்க, அவன்லாம் பெரிய கடவுள் கிடையாது, புத்தரும் கிடையாது. கவனமா இருங்க. நன்றி.